வரலாற்று உண்மைகளை நாம் சொல்லியாக வேண்டும். மன்னித்தால் நாம் இன்னும் தமிழர்களாக வாழ்வதற்கு அருகதையற்று போவோம் என்பதை நினைவிலே கொள்ள வேண்டும். அந்த திருவாங்கூர் கொச்சி சமஸ்தானமாக இருந்த போதுதான் பட்டந்தாணு பிள்ளை முதலமைச்சராக இருந்தார். திருவாங்கூர் கொச்சி தமிழ்நாடு காங்கிரஸ் பட்டந்தாணு பிள்ளையை எதிர்த்து தாய் தமிழகத்தோடு சேர வேண்டும் என்று போராட்டம் நடத்திய போது அன்றைக்கு 40,000 பேர் காணாமல் போனாய்யா. தமிழ்நாடு திருவாங்கூர் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி ஒட்டுமொத்தமாக மார்ஷல் நேசமணி தலைமையிலே அன்றைக்கு தந்தை பெரியார் அவர்களை வந்து திருச்சியிலே இருந்த பெரியார் மாளிகையிலே வந்து சந்திக்கிறார்கள். ஐயா அவர்களே, உங்களை தமிழின தந்தை என்று சொல்கிறார்கள். நீங்கள் தான் எங்களுக்கு வாழ்வளிக்க வேண்டும். நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். எங்கள் மக்கள் கொன்று குவிக்கப்படுகிறார்கள் பட்டம் தாணு பிள்ளையினுடைய ஆட்சியினாலே. எனவே நீங்கள் எங்களுக்கு ஆதரவளிக்க வேண்டும் என்று நேஷனல் நத்தானியேல் உட்பட அத்துணை பேரும் பெரியாரிடத்திலே கேட்கிறார்கள். ஆனால் தந்தை பெரியார் என்ன சொல்கிறார் தெரியுமா? நீங்கள் வருவதற்கு 5 நிமிடத்திற்கு முன்னாலேதான் KM Panikkar இங்கே வந்தார். KM Panikkar என்ன சொன்னார் தெரியுமா? அங்கே திருவாங்கூர் கொச்சி தமிழ்நாடு காங்கிரஸ் அநியாயமாக மலையாளிகளுடைய நிலத்தை எல்லாம் தமிழர்களுடைய நிலம் என்று சொல்கிறது. அங்கே தோட்டக்காடுகளிலே வேலை செய்பவர்கள் வேண்டுமானால் தமிழர்களாக இருக்கலாம், ஆனால் தோட்டங்கள் எல்லாம் மலையாளிகளுக்கு சொந்தமானது என்று KM Panikkar சொன்னார். அவர் சொன்னதுதான் எனக்கு சரியாப்பட்டது. நான் உங்களை ஆதரிக்க முடியாது. என்ன ஐயா அநியாயம்! அவரை நாம் இன்னும் கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம். நாங்க உங்களை ஆதரிக்க முடியாது. KM Panikkar சொன்னதுதான் எங்களுக்கு வேத வாக்கு. ஒரு தனி மனிதன் சொன்னது வேத வாக்கு. சட்டமன்ற உறுப்பினர்கள் உட்பட திருவாங்கூர் கொச்சி தமிழ்நாடு காங்கிரஸ் அத்துணையும் சொல்வதை பெரியார் ஏற்க மறுக்கிறார். இந்த வரலாற்று உண்மைகளை நாம் சொல்லியாக வேண்டும். வரலாற்று உண்மைகளை நாம் மறைத்து பயனில்லை. யாருக்காகவும் எதற்காகவும் வரலாற்று பிழைகளை நாம் மன்னிக்க கூடாது. வரலாற்று பிழைகளை நாம் மன்னிக்க கூடாது. மன்னித்தால் நாம் இன்னும் தமிழர்களாக வாழ்வதற்கு அருகதையற்று போவோம் என்பதை நினைவிலே கொள்ள வேண்டும்.